உன்னை போல அவரும். இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? உன்னை போலத்தான் உன் அயலானையும் கடவுள் படைத்திருக்கின்றார். அப்படி என்றால் உனக்கு இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளும் உன் அயலானுக்கும் இருக்கும். இதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய இந்த வாசகத்தின் முதல் வாசகத்தின் பொருளாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறார் என்று கேட்டால், கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது, இதோ நீ எகிப்து நாட்டில் அடிமையாக இருந்தாய், நீ எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டாய் என்பதை எல்லோரும் அறிவார்கள், நீயும் அதை அறிவாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு நாட்டிற்கு சென்று வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு சென்று குடியேறிய பிற்பாடு ஒரு காலும் நீ மற்றவர்களை அடிமை போல் நடத்தாதே. நீ பட்ட கஷ்டத்தை மற்றவர்கள் படக்கூடாது என்பதில் நீ தெள்ள தெளிவாக இருந்து கொள், தெளிவான மனப்பான்மையை பெற்றுக்கொள். அப்போதுதான் உன் ஆண்டவராகிய தேவன் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நான் எகிப்தில் அடிமையாக இருந்தேன் என்பதை மறந்துவிட்டு மற்றவர்களை அடிமைப்படுத்த நினைத்தால் நிச்சயமாக கடவுள் உனக்கு ஆசீர்வாதத்தை தரமாட்டார், உனக்கு தண்டனையைத்தான் தருவார் என்று முதல் வாசகத்தில் கடவுள் அறிவுரை சொல்கிறார். இதை ஒட்டித்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஓர் உவமை சொன்னார். ஒருவன் 10 தெனாரியம் கடன்பட்டிருந்தான். அவன் சென்று தன் தலைவனிடம் என்னை மன்னித்தருள்க என்று சொன்ன பொழுது நிச்சயமாக உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லி கடன் முழுவதும் தள்ளுபடி செய்து அனுப்பிவிட்டார். ஆனால் அதே ஆள் வெளியில் சென்ற பொழுது அவருக்கு கீழ் வேலை செய்த ஒருவருக்கு நீ என்னிடம் கடன் பட்டிருக்கிறாய் என்று சொல்லி கழுத்தை நெரித்து மனைவி மக்களை எல்லாம் சிறைப்படுத்தினான். அப்பொழுது கடவுள் என்ன செய்தார்? நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல் நீயும் அவனுக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று சொல்லி இறுதி வரை அவனை வதைப்போரிடம் அனுப்புங்கள் என்று சொல்லி முடிக்கின்றார். ஆக உன்னை போல்தான் மற்றவர்க்கும் உணர்வுகள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். அந்த துன்பத்தை நீ உணர்ந்து பார்த்ததால் மற்றவருக்கு துன்பம் தரக்கூடாது. துன்பம் மற்றவர்களால் வந்தாலும் கூட அதை போக்குவதற்கு நீ முயற்சி எடுக்க வேண்டும் என்ற அருமையான அயலான் அன்பை பற்றி மோசேவிடம் கடவுள் சொல்கின்றார். நாமும் என்னை போல் மற்றவரும் என்ற உணர்வோடு பிறர் அன்போடு வாழ்வோம்.